ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சகுந்தலா கிட்டே நம்ம மதுமிதா வந்து இங்கே பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் வெளியில் போகிறீங்களா, அவர் ஏற்கனவே டென்ஷனில் இருக்காரு, கொஞ்சம் அவருக்கு ரிலாக்ஸாக இருக்கணும், எல்லாரும் வெளியில் போங்க அப்படின்னது. ஏய் என்னடி எங்க எல்லாரையும் வெளியில் போயிட்டு வெளியில் போக சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சகுந்தலா சத்தம் போட்டதும் உடனே பாட்டி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இங்கே நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னதும் நான் என்ன பண்ண அப்படின்னு சவுந்தலா சத்தம் போடுறாங்க. பின்ன நீ தான் தப்பு பண்ண, நீ உன் பொண்ணை மட்டும் ஒழுங்கா கண்டிச்சு வளர்த்துருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்காது, ஃபர்ஸ்ட் அங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னதும் உடனே சவுந்தலா வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கௌதம் வந்து ரொம்பவே அந்த இடத்துல டயர்டா இருக்காங்க. தலையில வந்து தொடச்சி விடுறாங்க மதுமிதா. இங்க பாருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, நடந்தது நடந்து போச்சு, எல்லாமே வந்து சரியாயிடுங்க, அதுக்கான ஒரு கால நேரம்லாம் இருக்கு, எல்லாம் நல்லபடியா சரியாகும், நீங்க எதை பத்தியும் யோசிக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து கௌதமா ஆறுதல் படுத்துறாங்க. இருந்தாலும் நம்ம கௌதம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நான் எவ்வளவு ஆசையா இருந்து தெரியுமா, கடைசியில இப்படி மாயா பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் சரிங்க விடுங்க, நடந்தது நடந்து போச்சுங்க, எப்படி இருந்தாலும் அவ உங்க தங்கச்சி தானே, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்க மடியில படுத்து தூங்கட்டுமா அப்படின்னதும் மாயாவும் ச மதுவும் சரின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம மது மடியில படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க கௌதம். நம்ம மதுமிதா வந்து தலையை வந்து தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தலா வந்து காஃபி எடுத்துட்டு மாயாவை பார்க்கலான்னு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து விழுந்து கிடக்குறாங்க. இதை பார்த்து சவுந்தலா அதிர்ச்சி ஆகி மாயாவை போட்டு எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா மாயா அலம்புற மாதிரி இல்ல. ஐயோ யாராச்சும் ஓடி வாங்க அப்படின்னதும் பாட்டியும் வந்து பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு உடனே நம்ம கௌதம் வீ கௌதம் ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. மாயா மாயா அப்படின்னு போதும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் நம்ம மது எல்லாருமே ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்தா மாயா வந்து நிதானம் இல்லாம இருக்காங்க. உடனே அடிச்சு பிடிச்சி மாயாவை வந்து கௌதம் வந்து தூக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா நம்ம மாயாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் மதுமிதா நடந்த விஷயத்த போன் போட்டு ஜீவா கிட்ட சொன்னதோ அவ எப்படி போனா எனக்கு என்னக்கா, தயவு பண்ணி போனவை, நாங்க யாருமே வரமாட்டோம் அப்படின்னதோ ஏய் ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்றாங்க. இங்க பாரு, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது, உடனே அம்மா அப்பா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு உடனே கிளம்புவாங்க அப்படின்னுட்டு மாயா வந்து போனை வச்சதும் ஜீவா எங்கால ரேணுகா அவங்களோட ஹஸ்பண்ட் மூணு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நேரா டாக்டர் வராங்க. இப்ப நாங்க பார்க்கலாமா அப்படின்னது என்ன இது, ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்கள கவனிக்காம கேர்லெஸ்ஸா விட்டுட்டு இருந்திருக்கீங்க, இது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா, ஆமா இவங்களோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு டாக்டர் கேட்டதும் நான் தான் மேடம் அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. ஜீவா தனி வாங்கன்னா பேசணும் அப்படின்னுட்டு டாக்டர் வந்து ஜீவாவை அழைச்சிட்டு போறாங்க. என்னாச்சு டாக்டர்? ஏன் ஜீவா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா உங்களுக்கு, அவங்கள நல்லபடியா கவனிக்கவே மாட்டீங்களா? இங்க பாருங்க, நாலு மாசம் ஆக போகுது, இது எவ்வளவு பெரிய கிரிட்டிக்கலான கண்டிஷனோட தெரியுமா அப்படின்னதும் என்ன மேடம் சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் வெட்டிங் பண்ணியே ரெண்டு மாசம் தானே ஆகுது அப்படின்னதோ ஐயோ இந்த காலத்து பசங்களை நம்பவே முடியாதுப்பா அப்படின்னு டாக்டர் வந்து கொஞ்சம் மோசமா பேசிட்டு அங்க இருந்து போனதும் ஜீவா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க நம்ம மாயா மேல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா எல்லாருமே மாயாவை பார்க்க உள்ள போனதும் கௌதம் மட்டும் வெளியில நின்னுட்டு இருக்காங்க. உடனே மதுமிதா வந்து ஏங்க ஏன் இன்னும் கோபம் போக இல்லையா, என்னால புரியுதுங்க, மாயாவை திட்டிட்டோமே அடிச்சிட்டோமேன்னு ஃபீல் பண்றீங்களா, அவ உங்க தங்கச்சி தானே, சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு மாயா வந்து மது என்ன பண்றாங்கன்னா கௌதமோட கையை பிடிச்சிட்டு நேரா உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து அண்ணன் நீ என்ன அடிச்சிட்டல அப்படின்னதும் சரி நடந்தது நடந்து போச்சு, நடந்த விஷயத்த பத்தி இனி பேச வேணாம் அப்படின்னு கௌதம் சொல்றாங்க. என்ன மன்னிச்சிடுன்னு, எல்லாம் என்னோட கரியருக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயத்துக்கு முடிவெடுத்தேன், எல்லாம் என்னோட தப்பு தான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போது இப்போ கூட பண்ண தப்பு தான் பண்ணது சரின்னு மாதிரி பேசிட்டு இருக்கா லூசு அப்படின்னு சொல்லி சவுண்டலா வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி விடு, இனியாச்சும் பொறுப்பா நடக்கிற வழியை பாரு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயாவும் வந்து சந்தோஷமா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜீவா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா இனியாச்சும் பொறுப்பா எங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு பண்ணு அப்படின்னதும் இங்க பாருப்பா இப்பதான் செத்தோம் பொழைச்சிங்கிற மாதிரி பொழைச்சி வந்திருக்காப்பா, அவ நடந்த விஷயத்துல மறந்துட்டு உன் தங்கச்சிட்டு நல்லா பேசுப்பா அப்படின்னு சவுண்ட்ல வந்து சொன்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து அந்த இடத்துல பாசமா பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, தங்கச்சி கொரணும்னா அண்ணன் துடிக்கிறதும் அண்ணனுக்கும் ஒண்ணுனா தங்கச்சி துடிக்கிறதும் இதைத்தான் சொல்றது அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படின்னதும் மதுமிதா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. பாச வலைய வீசியே கௌதம வந்து எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்களே, அதை நம்பி கௌதமும் ஏமாறுறாரு, இதெல்லாம் எப்பதான் புரிஞ்சுக்க போறாரு அப்படின்னுட்டு மதுமிதா வந்து சகுந்தலாவோட நாடகத்தை நாடகத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்க பார்த்தோம்னா அப்பாடா எப்படியோ கௌதம் வந்து மாயாவை மன்னிச்சு ஏத்துக்கிட்டான், இனிதான் கௌதம் மாயாவை வச்சு நாம நினைச்சதை நிறைவேற்ற முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சகுந்தலா வந்து ரொம்ப மோசமா யோசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிஞ்சு.